கும்ப ராசிக்காரர்களே, இந்த காலம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் காலம். இதுவரை எதுவுமே சரியா போகலையே, என்ன முயற்சி செய்தாலும் தடை என்று நினைத்திருந்தால் இனி அந்த மனநிலை மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மன உறுதி, தெளிவு அதிகரிக்கப் போகுது. சனி பகவானின் பார்வை காரணமாக சில நேரங்களில் மன சோர்வு, தனிமை உணர்வு, அதிக பொறுப்போ இருந்தாலும் அதே சனிதான் உங்களை உயர்த்தப் போகும் குரு. வேலை செய்பவர்கள் வேலையிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் நம்பிக்கையான நபர் என்ற பெயர் வரும். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், வெளிநாட்டு தொடர்பு. ஆனா ஒரு விஷயம், அவசர முடிவுகள் வேண்டாம். வாயால் பிரச்சனை வரலாம். அமைதியாக பேசுங்கள். பழைய முதலீடு இப்போது பலன் தரும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் மெதுவாக ஆரம்பிக்க நல்ல காலம். கூட்டுத் தொழில், எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் அவசியம். கும்ப ராசிக்காரர்களே, இந்த காலத்தில் பணம் வரும், ஆனால் நிற்குமா? அதுதான் முக்கியம். தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப செலவுகள், மருத்துவம், கல்வி செலவு. பணத்தை சேமிப்பாக மாற்றினால் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நிலைத்தன்மை கிடைக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை பச்சை பயிறு உளுந்து தானம். ஏழைகளுக்கு உணவு. காதல்: மனம் புரிந்து கொள்ளும் காலம். பிரிந்தவர்கள் மீண்டும் இணையும் வாய்ப்போ. ஆனா ஈகோ, சந்தேகம் இருந்தால் பிரச்சனை வரும். விட்டு கொடுத்து போகத் தெரிந்தால் காதல் நிலைக்கும். திருமணம்: திருமண பேச்சு தாமதமாக இருந்தாலும் நல்ல முடிவு வரும். மணமாலையில் மன ஒற்றுமை அதிகம். பெற்றோர் உடல் நலம் கவனிக்க வேண்டும். குடும்பத்தில் நீங்கள்தான் பிரச்சனை தீர்ப்பவர். சகோதர சகோதரிகளுடன் உறவு மேம்படும். கவனம் சிதறும். மொபைல், சோஷியல் மீடியா கண்ட்ரோல் தேவை. கம்பெட்டிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுபவர்கள் இரண்டு முறை முயற்சி வெற்றி. தினமும் 10 நிமிடம் தியானம், சூரிய நமஸ்காரம். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு தடை நீங்கும். வேலை, படிப்பு காரணமாக தூர பயணம் உறுதி. சனி தோஷம் குறைய சனிக்கிழமை எள் தீபம், கருப்பு உடைதானம். அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட நாட்கள் சனிக்கிழமை, புதன்கிழமை. கும்ப ராசிக்காரர்களே, இந்த காலம் உங்களை சோதிக்க வந்த காலம் அல்ல.
உங்களை உயர்த்த வந்த காலம். நம்பிக்கை வைத்திருங்கள். பொறுமையுடன் முன்னேறுங்கள். வெற்றி தானாகவே உங்கள் கதவை தட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், இல் கும்பம் என்று எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ராசிபலனில். நன்றி.